வணக்கங்க. பட்டுக்கோட்டை கருப்பர் அமுதமுகில் சமையல். இன்றைக்கி என்ன சமையல்னா பழுத்தங்காய். இங்கே பாருங்கள், நல்லா சூப்பராக நீள நீளமாக இருக்குது. நம்பளத்தில் காய்ச்சது. அமுதன் அப்பாவும் நானும் தான் இருக்கோம். ரெண்டு பேருக்கும் இது போதும் கூட்டு பண்ணால். அதனால் உங்களுக்கு கொஞ்சமாக காய்ச்சதை வச்சு நான் கூட்டு பண்ணி காட்டுறேன். ஒரு நாளைக்கு ஷார்ட்ஸில் நான் இப்போ தான் நிறைய பிஞ்சு விட்டுருக்கு, அது காய்க்கும் போது நான் ஷார்ட்ஸில் காமிக்கிறேன். இப்போ வாங்க இந்த தொட்டுக்கு எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். பழுத்தங்காய் கூட்டு செய்ய வந்து நம்ம கடாய் வச்சு ஆயில் விட்டுட்டோம். இப்போ பழுத்தங்காயை குட்டி குட்டியாக அப்படி அரிஞ்சு வச்சுருக்கேன். அப்புறம் கொஞ்சம் வெங்காயம், ஃப்ரெஷ்ஷாக பறித்த கருவேப்பிலை, கொஞ்சம் தேங்காய் துருவல், இதில் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் சீரகத்தூள், ஒரு ஸ்பூன் சின்ன ஸ்பூனில் மஞ்சத்தூள். அவ்வளோதாங்க. இதான் எனக்கு சேர்க்கணும், செமையாக இருக்கும். எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. நம்ம கடுகு உளுந்த பருப்பு போட்டு தாளிப்போம். அப்புறம் வெங்காயம், ஃப்ரெஷ்ஷாக பறிச்ச கருவேப்பிலை, இது நல்லா வதங்கணுங்க. இது வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம பழுத்தங்காயை சேர்த்து வதக்கிக்குவோம். நல்லா வதங்கிருச்சு. இப்போ பழுத்தங்காய் போடுவோம். இதை வந்துங்க டவுன்ல எல்லாம் காராமணின்னு சொல்கிறாங்க. கிராமத்துல எல்லாம் நாங்கள் பழுத்தங்கான்னு தான் சொல்லுவோம். அதை நான் யூடியூப்பில் பார்த்தேன், சில பேர் காராமணி அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் தட்டை பழுத்தை, நீல பழுத்தை, குட்டை பழுத்தை இப்படி தான் சொல்லிக்குவோம். அதை இதை நீல பழுத்தை. இப்போ இது கொஞ்சம் வேகட்டும். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குவோம். இது வந்து ரொம்ப பச்சையாகவே சாப்பிட்லாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் இதை ரொம்ப தண்ணியிலலாம் வேக வைக்க வேண்டாம், இதிலே வெந்துடும். அது பச்சையாக சாப்பிடவே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கேரட்டு மாதிரி காய்கறியில் கேரட்டு கொஞ்சம் பச்சையாக சாப்பிடலாம் இல்லையா, அது மாதிரி இந்த பழத்தையும் சாப்பிடலாம். அக்கா தான் கொடுத்துச்சு வேற, ஊனி போட்டேன், நல்லா படர்ந்து அவ்வளோ பிஞ்சு விட்டுருக்கு. பொறுங்க நான் காமிக்கிறேன், ஒரு நாளைக்கு வீடியோவில் போடுறேன். ஏன்னா நம்ம தண்ணி ஊற்றி வேக வைக்கல இல்லையா, அதனால தண்ணியோட கொஞ்சம் அப்படி போட்டிங்கன்னா அந்த இதுலேயே வெந்துக்கும். அது ரொம்ப தண்ணி வேண்டாம், கொஞ்சோண்டு ஒரு ஸ்பூன் அளவு இப்படி தெளிச்சு விடுங்க போதும்.
கொஞ்சம் வதங்கிட்டு வருது. இது வந்து சாம்பார், பீன்ஸ் மாதிரிங்க. அது சாம்பார், புளிக்குழம்பு, கருவாட்டு குழம்பு இதில் எல்லாம் போட்டு வச்சா செமையாக இருக்கும் இந்த பழுத்தங்காய். இதில் என்ன ஒரு சந்தோஷம்னா, இது நம்ம வீட்டிலே காசு கொடுத்து வாங்காமல் நம்ம வீட்டிலே விளையிறத வச்சு பண்ணுறதுல அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். சாப்பிடவும் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக அது. இப்போ நம்ம சேர்த்து வச்சோம் இல்லையா, ஜீரகத்தூள், மஞ்சத்தூள், கொஞ்சம் மிளகாத்தூள், கரம் மசாலா எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ அப்படி ஒரு வாசமாக இருக்குது. ஜீரகத்தூளும் கரம் மசாலாவும் சேர்த்தாமே கறி வாடை வந்துடும். இப்போ நம்ம தேங்காயை சேர்த்து 5 நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் தட்டுக்கு மாற்றி உங்கள்கிட்ட காமிக்கிறேன் பாருங்க. 5 நிமிஷத்தில் நம்ம பழுத்தங்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க சாப்பிட. தயிர் சாதம், ரசம் எல்லாத்துக்கும் சேர்த்துக்குங்க. கண்டிப்பாக ஒரு முறை பழுத்தங்காய் கிடச்சிச்சின்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோவும் பாருங்கள். நன்றிங்க.